ஹலோ மக்களே, Thiru lakshmi செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. நம்ம லக்ஷ்மிக்கு இந்த ஊரில் யாருமே தெரியாது அப்படின்னு சொன்ன உடனே நம்ம திவ்யாவும் லக்ஷ்மியை ஒரு கட்டத்தில் அவங்க வீட்டுக்கே கூட்டிகிட்டு வராங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தா காஞ்சனாவும் நம்ம திவ்யாவை என்னதான் திட்டினாலும் அவங்க கேட்குற மாதிரி இல்லை. திவ்யாவுக்கு ஒரு ஒரிஜினலாக தங்கச்சி இருந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி லக்ஷ்மிக்கு மேலே அவ்வளோ பாசத்தை கொட்டுறாங்க. அதே சமயத்தில் நம்ம Thiru Divya வீட்டில் இருக்க லக்ஷ்மியை பார்த்தாங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம லக்ஷ்மியும் திவ்யா கிட்ட வந்து உங்களால தான் என்னோட உயிர் இப்போ திரும்பி வந்திருக்கு, ரொம்பவே நன்றி அப்படின்னு சொல்லும்போது நம்ம திவ்யாவும் என்னால் தான் நீ காப்பாற்றப்படுறன்னு சொல்லிட்டு விதி இருக்கும் போல அப்படின்னு நம்ம lakshmi கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. திவ்யாவும் என்ன நல்லூர்லேருந்து இந்த ஊருக்கு வந்திருக்க, உனக்கு தெரிஞ்சவங்க யாராவது இங்கே இருக்காங்களா அப்படின்னு விசாரிக்கும் போது லக்ஷ்மியா இல்லை, எனக்கு யாரையுமே இங்கே தெரியாது, நான் வந்து யாருக்கும் தெரியாம தான் வந்தேன் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நம்ம திவ்யாவும் விடுற மாதிரி இல்லை, சரி உனக்கு இந்த ஊரில் யாரையாவது தெரியுமா அப்படி கேட்கும்போது நம்ம lakshmi இல்லை, எனக்கு யாரையுமே தெரியாது, நான் எங்கேயாவது வேலை பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒவ்வொரு ஒரு இடத்துலையும் கேட்டுட்டு இருந்தேன். ஒரு கட்டத்தில் ஹோட்டலில் ஒரு வேலை கிடச்சிது. ஆனால் திருப்பி வரும்போது தான் என்னோட நகையை எடுக்கிறதுக்காண்டி யாரோ ஒருத்தங்க என் தலையிலேயே அடிச்சிட்டாங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம lakshmi சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. சரி உனக்கு தான் இந்த ஊரில் யாரையுமே தெரியாது, அதுக்கப்புறமா இனி நீ எங்கே போவ அப்படின்னு விசாரிக்கும் போது நம்ம லக்ஷ்மியும் அதை பற்றி தான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன், என்ன பண்ணுறது எங்கே போகிறதுன்னு தான் தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம திவ்யாவும் சரி பேசாமல் நீ ஏன் கூட என் வீட்டுக்கே வந்துடு, நான் மட்டும்தான் அங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. நம்ம lakshmi கேட்குற மாதிரி இல்லை, இல்லை உங்களுக்கு எதுக்கு கஷ்டம், ஏற்கனவே என்னோட உயிரை காப்பாற்றிருக்கீங்க, அது மட்டுமே ரொம்பவே சந்தோஷம், ஒரு நாளும் உங்களை நான் மறக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே சமயத்தில் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம காஞ்சனாவோட வீட்டில் வெளியில குறி சொல்கிறவங்க சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்தா நம்ம காஞ்சனாவை எதுக்கு இப்போ தேவையில்லாமல் இங்கே வந்து சத்தம் போட்டீங்க அப்படின்னு கேட்கும்போது உன் பொண்ணு பண்ணக்கூடிய செயல்னால அவளோட வாழ்க்கையில ஒரு பெரிய திருப்புமுனை வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட காஞ்சனாவும் என்னது இது, இவங்க எதுக்கு தேவையில்லாமல் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்காங்கன்னு புரிய மாட்டேங்குதே, நம்ம வேற Thiru கூட நம்ம பொண்ணை மேரேஜ் பண்ணி வைக்கலான்னு சொல்லிட்டு ஒரு யோசனையில இருக்கோம், இந்த சமயம் பார்த்து இவங்களும் இந்த மாதிரி சொல்கிறாங்களேன்னு குழம்பி போயிடுறாங்க. கரெக்டாக அவங்க பேசிட்டு இருக்கும்போது நம்ம திவ்யாவும் லக்ஷ்மியும் வந்து இறங்குறாங்க. அதை பார்த்த காஞ்சனாவும் எதுக்கு இந்த பொண்ணை தேவையில்லாமல் இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்த அப்படின்னு கேட்கவும் நம்ம திவ்யாவும் இனிமே lakshmi இந்த வீட்டில் தான் இருப்பா, என் கூட தான் இருக்க போறா, அவளுக்கு இந்த ஊர்ல யாரையுமே தெரியாதம்மா, பாவம் அவா, இனிமே இங்கே இருக்கட்டுன்னு சொல்றாங்க. காஞ்சனாவும் அதை எதிர்த்து நின்னாலும் திவ்யா கேட்குற மாதிரி இல்லை, கண்டிப்பா இனிமே இங்கே தான் இருக்க போறாமா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளேயே கூட்டிட்டு வந்துடுறாங்க. காஞ்சனாவுக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. இவங்க சொல்றதும் இந்த பொண்ணு வீட்டுக்குள்ள வரதும் ஒரு சமயம் ஏதாவது ஒரு காரணமா இருக்குமோ அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம லக்ஷ்மியும் திவ்யா கிட்ட வந்து வேண்டாக்கா, எதுக்கு தேவையில்லாம இங்க வந்துட்டு உங்க அம்மாவுக்கு வேற இது பிடிக்கல, பேசாம நான் வேற எங்கேயாவது போறேன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம திவ்யாவும் விடுற மாதிரி இல்லை, நான் தான் சொல்லிட்டேனே, இனிமே நீ இங்க தான் இருக்கணும்னு சொல்றாங்க.
அது மாதிரி நம்ம lakshmi சூட்கேஸ் எல்லாம் எடுக்கும்போது அதுல ஒரு ஷர்ட்டை பாக்குறாங்க. அதை பார்த்து நம்ம திவ்யாவும் என்ன உன்னோட ஹஸ்பண்ட் ஞாபகமா இந்த ஷர்ட்டை வச்சிருக்கேன் அப்படின்னு கேட்கவும் நம்ம lakshmi அதை ஹக் பண்ணிட்டு அழ ஆரம்பிக்கிறாங்க. ஆமான்னு சொல்லி அப்படியே நம்ம திருவை பத்தி யோசிச்சுட்டே இருக்காங்க. அதே சமயத்துல இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம திருவுக்கு ஒரு நாளும் தூக்கமும் வர மாட்டேங்குது. என்ன ஆச்சு, இந்த லக்ஷ்மியை வேற இந்த இடத்துக்கு நம்ம கூட்டிட்டு வந்துட்டு அவங்க பாட்டி ஊர்ல உள்ளவங்க எல்லாருமே என்ன நினைப்பாங்க, அவங்க ஏதாவது கேள்வி கேட்டாங்கன்னா நம்ம என்ன பதில் சொல்ல முடியும், இந்த lakshmi எங்க போயிருப்பானே தெரிய மாட்டேங்குது, அவளுக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிருக்குமோ அப்படின்னு ரொம்பவே பதட்டமா இருந்துட்டு இருக்காங்க. இந்த பதட்டத்தை எல்லாம் கவனிச்சிட்டு இருந்த அவங்க அம்மாவும் நம்ம Thiru வந்து, என்ன Thiru, கொஞ்ச நாளாவே நீ சரியே இல்லை, நீ ஒழுங்காவே சரியா பேசவும் மாட்டேங்கிற, என்ன ஆச்சு, அது மட்டும் இல்லாம முக்கியமான எல்லா மீட்டிங்கும் விட்டுட்டு உனக்கு அவ்வளோ பெரிய வேலை என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது நம்ம திருவும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இல்ல ஒரு பொண்ணுக்கு ரத்தம் ஏதோ தேவைப்பட்டுன்னு சொல்லிட்டு எனக்கு கால் பண்ணாங்க, அதுக்காக தான் போயிருந்தேன், என்னோட பிளட் குரூப் வேற ரொம்ப ரேர்லாமா, அதுக்காக தான் நான் ஒருத்தங்களுக்கு ஹெல்ப் பண்ணேன், அது என்ன தப்பு அப்படின்னு கேட்கும்போது நம்ம அம்பிகாவும் திருக்கிட்ட வந்து அதெல்லாம் தப்பு இல்லடா, ஆனா உனக்குன்னு வேலைகள் இருக்குல்ல அதையும் செய்யணும்ல அப்படின்னு நம்ம திருக்கிட்ட பேசுறாங்க. அது மட்டும் இல்லாம கவிதா எல்லாருமே என்னெல்லாமோ பேச ஆரம்பிச்சுட்டாங்க. Thiru நீ இனிமே ஒழுங்கா நடந்துக்கோன்னு சொல்லி நம்ம திருவுக்கு அட்வைஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. கவிதாவும் காஞ்சனா கிட்ட வந்து அக்கா நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லும்போது நம்ம காஞ்சனாவும் அப்படி என்ன அவசரமான விஷயம் அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு நம்ம கவிதாவும் இல்லக்கா கொஞ்ச நாளா திருவோட நடவடிக்கை எதுவுமே சரியில்லை, அதை நீ கவனிச்சியா அப்படின்னு கேக்குறாங்க. நம்ம காஞ்சனாவும் இல்லை என்னாச்சு, இல்ல முக்கியமான மீட்டிங் எல்லாமே நிறைய இருக்குது, ஆனா அதெல்லாம் விட்டுட்டு வேற வேலை எங்கேயோ போயிருக்கான், அது மட்டும் இல்லாம அவன் எப்ப அந்த கோவில்ல போய் பரிகாரம் பண்ண போறேன்னு சொல்லிட்டு ஒரு நாள் நைட்டு லேட்டா வந்தானோ அன்னிலேருந்து அவன் நடவடிக்கை சரியில்லை, நீ எதுக்கும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோக்கா அப்படின்னு சொல்லிட்டு கவிதாவும் காஞ்சனா கிட்ட சொல்லி வைக்கிறாங்க. நம்ம திருவும் கவிதா குடும்பத்துல உள்ளவங்க எல்லார்கிட்டயுமே எப்படியும் தினேஷுக்கு இந்த ஆஃபீஸ்ல வேலை போட்டு தான் தீருவேன் அப்படின்னு சொல்லும்போது கவிதா எல்லாமே நம்ம திருவுக்கு ஆப்போசிட்டா இருக்கிறாங்க. நம்ம பாட்டியும் ஒரு கட்டத்துல திருவுக்கு சப்போர்ட் பண்ணி சரி அவன் தான் ஒரு முடிவெடுத்தா சரியா இருக்கணும்ல, அவன் பாட்டுக்கு போகட்டு அப்படின்னு சொல்லி விடுறாங்க. திவ்யாவும் திருக்கிட்ட இன்னைக்கு ஃபங்க்ஷன் வரப்போது கண்டிப்பா நீ வீட்டுக்கு வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்வைட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயத்துல காஞ்சனாவுக்கு நம்ம lakshmi வீட்டுல இருக்கிறது பிடிக்கவே மாட்டேங்குது. lakshmi வீட்டுல உள்ள எல்லா வேலைகளும் செய்யும் போது நம்ம திவ்யாவும் நீ எதுக்கு தேவையில்லாம இந்த வேலைகள்லாம் செய்யற, இந்த வீட்டுல நான் எப்படி இருக்கணும் அதே மாதிரிதான் நீயும் இருக்கணும் சொல்லி நம்ம லக்ஷ்மிக்கு ரொம்பவே அன்பை கொட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம சொந்த தங்கச்சிக்கு எவ்வளவு உரிமையா ட்ரெஸ் எல்லாம் கொடுப்பாங்களோ அதை மாதிரி நம்ம திவ்யா லக்ஷ்மியை பாத்துக்கிறாங்க. இது எதுவுமே காஞ்சனாவுக்கு பிடிக்க மாட்டேங்குது. காஞ்சனா திவ்யாவை தனியா கூப்பிட்டு எதுக்கு ஊர் பேர் எதுவுமே தெரியாதவளை இங்க கூட்டிட்டு வந்த, அவ யாருன்னு உனக்கு தெரியுமா, அவனால உனக்கு ஃபியூச்சர்ல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட போது, தேவையில்லாம அவகிட்ட இவ்வளவு அன்பு காட்டாதா அப்படின்னு எச்சரிக்கை கொடுக்குறாங்க. ஆனா நம்ம திவ்யா கேக்குற மாதிரி இல்ல, நீ தேவையில்லாம பேசாதம்மா, அவளே பாவம் ஊர்ல இருந்து இங்க வந்திருக்கா, அவளுக்கு வாழ்க்கையில பல பிரச்சனை நடந்திருக்கு, அதனால இது அவளுக்கு ஒரு மன அமைதியை கொடுக்கும்னு சொல்லிட்டு தான் கூட்டிட்டு வந்தேன். நீ நான் இல்லாத டைம் அவளை எதுவுமே சொல்லாத அப்படின்னு நம்ம lakshmiயை பத்தி காஞ்சனா கிட்ட சப்போர்ட்டிவா திவ்யாவும் பேச ஆரம்பிக்கிறாங்க. திருவும் ஒரு கட்டத்துல சரி நம்ம திவ்யாவை பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி அதுக்கான ஃபங்க்ஷனுக்கு வர்றதுக்கு ரெடி ஆகுறாங்க. கூட்டத்துல எல்லாருமே இருக்காங்க. ஆனா நம்ம திருவை மட்டும் காணலையேன்னு சொல்லிட்டு திவ்யாவும் அந்த இடத்துல பதட்டமா இருந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்துல பைரவனும் எப்படியாவது திருவை கண்டுபிடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு எல்லா இடமும் தேட ஆரம்பிக்கிறாங்க. பாட்டியும் பைரவன் கிட்ட வந்து பேசுறாங்க. என்ன பைரவா, நம்ம lakshmiயை பத்தின ஏதாவது ஒரு தகவல் கிடைச்சதா? எனக்கு ரொம்பவே பயமா இருக்கு பைரவா, அவகிட்ட இருந்து ஒரு தகவலும் வரல. நம்மளோட நம்பர் தான் அவளுக்கு தெரியுமே, அவளாவது கூப்பிட்டுருக்கலாம்ல, ஏதோ ஒரு பெரிய பிரச்சனையில மாட்டிட்டு இருக்காளோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமா இருக்கு. இங்க நடக்கக்கூடிய எதுவுமே சரியில்லை. கஜேந்திரன் வந்து எப்படியாவது lakshmiயை கண்டுபிடிச்சு அவளோட வாழ்க்கையை அழிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்திருக்கான். அவனும் அவ அக்காவும் சேர்ந்து எப்படி இருந்தாலும் lakshmiயை ஏதாவது பண்ணிடுவாங்களோன்னு பயமா இருக்கு. அதுக்கு முன்னாடி lakshmi பத்தின ஏதாவது ஒரு தகவல் கிடைச்சுன்னா என்கிட்ட சொல்லிடுன்னு பாட்டியும் பைரவன் கிட்ட அப்படியே அழ ஆரம்பிச்சிடுறாங்க. பைரவனும் பாட்டி கிட்ட நீங்க எதுக்குமே கவலைப்படாதுங்க, கூடிய சீக்கிரத்துல நான் கண்டுபிடிச்சே ஆவேன். நான் இப்ப கொஞ்ச நாளுக்கு முன்னாடி கூட திரு தம்பியை பார்த்தேன், அவங்க ரொம்பவே நல்லவங்களா தான் இருப்பாங்க போல அப்படின்னு சொல்லும்போது நம்ம பாட்டியும் திருவை பார்த்தா அப்ப lakshmi பத்தின ஏதாவது ஒரு தகவல் கிடைச்சதா lakshmiயும் அவங்க கூட பாத்தியான்னு கேட்கும்போது நம்ம பைரவனும் இல்லை lakshmi இது வரைக்கும் நான் பார்க்கல, எப்படி இருந்தாலும் அவளை கண்டுபிடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பைரவனும் திரு lakshmiயை எங்கேயாவது பார்க்க முடியுமான்னு சொல்லி அதுக்கான தேடுதல் வேட்டையில இறங்குறாங்க. நம்ம திருவும் ஒரு கட்டத்துல திவ்யாவோட வீட்டுக்கே வராங்கன்னே சொல்லலாம்.